தம்பி தனியா கஷ்டப்படுறாரு, உதவி பண்றதுக்கு கூட ஆள் இல்ல. திடீர்னு 10-15 கஸ்டமர் வந்துட்டாங்க அப்படின்னா பார்சல் கட்ட கூட ஆள் இல்ல. அந்த அளவுக்கு என் தம்பி ஒரு பக்கம் பரோட்டாவும் ரெடி பண்ணிட்டு ஒரு பக்கம் கஸ்டமருக்கு தேவையான பார்சலும் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நானும் எத்தனையோ டைம் கேட்டேன், வேலைக்கு ஆள் வச்சுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி. ஒரு நாள் வராங்க, ரெண்டு நாள் வராங்க. நம்ம கடையில ஒர்க் அதிகமா இருக்கிறதுனால அவங்களால வேலை செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனாலதான் யாரையுமே நம்பாம நான் தனியால எல்லாத்தையுமே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தாரு. நானுமே என் தம்பி கடைக்கு எப்பயாவது போனேன் அப்படின்னா கூடவே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன். உண்மையிலே இந்த வயசுல இவ்வளவு கடுமையா உழைக்கிறது ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. இருந்தாலும் தொழில் வந்துருச்சு, அவர் வேலையை அவர் செஞ்சுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஃப்ரீயா விட்டுட்டேன். இந்த வயசுலயே என் தம்பி ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் பெருமையா சொல்றேன் அப்படின்னு சொல்லி நீங்க நினைப்பீங்க. என் தம்பி மட்டும் கிடையாது, இந்த வீடியோ பார்க்குற இந்த வயசுல உழைக்கிற யாரா இருந்தாலும் உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். நம்ம தம்பியோட கடை எங்க இருக்கு அப்படின்னா சேலம் அஸ்தம்பட்டி ரவுண்டானாக்கு பக்கத்துல இருக்கிற சிஎஸ்ஐ சர்ச் பக்கத்துல இருக்கிற சுபம் சில்க்ஸ் பக்கத்துலயே இருக்குது. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங் கூட்டிட்டு போனீங்க அப்படின்னா நம்ம தம்பி நிறைய ஆஃபர் கொடுப்பாரு.